இன்னைக்கு நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோம் அப்படின்னா நான்காவது வகை சாம்பார் பார்க்க போகிறோம். ஏற்கனவே 3 வகையான சாம்பார் நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். இன்னைக்கு பார்க்க போகிறது நான்காவது வகை சாம்பார். இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்தலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஆயில் போட்டுக்கோங்க. சாம்பாருக்கு எப்போதுமே ஆயில் கொஞ்சம் நெய் சேர்க்கறது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்துடலாம், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம், இஞ்சி சேர்த்துடலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம், பூண்டு உரித்து கொஞ்சம் நசுக்கி சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதுக்குள்ள வந்து நம்ம பருப்பு சேர்க்க போகிறதில்ல, காய்கறி எதுவுமே சேர்க்கறதில்ல. இது வந்து டிஃபனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் வெங்காயமும் தக்காளியும் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இது ஃபுல்லாக இந்த 2 பொருள் வச்சு தான் நம்ம இந்த சாம்பார் பண்ணுறோம். இது நல்லா வேகட்டும். அடுத்து என்ன செய்யணும்னு பார்க்கலாம். இப்போது தக்காளி நல்லா வெந்திருக்கு. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கிரேவி மாதிரி வந்துடணும். தக்காளி சாறு, தக்காளி சாரோடு சேர்ந்து நல்ல ஒரு கிரேவி பதத்தில் வரும்போது நீங்கள் சாம்பார் பொடி போட்டுடலாம். சாம்பார் பொடி போட்டுருங்க. போட்டு நல்லா கலரி விடுங்க. இதை அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த சாம்பாருக்கு ஒரு அரை டீஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக கடலை மாவு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஜீரகமும் உடச்ச கடலையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அது கொஞ்சம் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய அளவில் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடலை மாவு ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கோம். 2 டீஸ்பூன் வந்து உடச்ச கடலை மாவு சேர்த்துருக்கோம். இதை நம்ம கரைச்சி வச்ச புளி வச்சு ஆட் பண்ணிக்கலாம். புளி கொஞ்சம் நம்ம ஊற்றணும் இல்லையா சாம்பாருக்கு, அதை நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே பவுடராக போட்டிங்கன்னா அது கட்டி கட்டியாக இருக்கும். அதனால நம்ம இப்படி கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கரைச்சாச்சு. இப்போ வீடியோக்காக நான் இப்போ உங்களுக்கு கரைச்சி காமிச்சிருக்கேன். இது நீங்கள் முதல்ல இப்படி கரைச்சி வச்சிட்டிங்கன்னா சாம்பார் வைக்கும்போது இப்போ ஊற்றிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் இல்லை இது ஊறி இருக்கும். இதில் உடச்ச கடலையும் ஜீரகமும் போட்டு அரைச்ச பவுடர் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். கடலை மாவு வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதை புளி தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கோம். இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம சாம்பாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போது நாம் இதை நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு இதில் நீங்கள் தண்ணி ஊற்றாமல் 5 நிமிஷத்துக்குள்ளே மூடி வச்சுடுங்க.
இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வச்சோம். அந்த ஒரு பச்சை ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அது போகிறதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்லேயே ஊற வைக்கணும் அப்படிங்கிறது. இப்போ இது நல்லா போயிருக்கு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், ஆனால் ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இதில் ரொம்ப கொஞ்சமாக, அதாவது ஒரு ஸ்மெல்லுக்காக நாம் புதினா சேர்த்துக்கலாம். ரொம்ப போடக்கூடாது, அப்புறம் புதினா ஸ்மெல் இருக்கும். கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்புறமா கொத்தமல்லி போட்டுக்கலாம். புதினா மட்டும் ரொம்ப ஒரு 10 இலைக்குள்ளே நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ புதினா இலைகளும் நம்ம கொத்தமல்லி இலைகளும் சேர்த்தோம். இதோட பெருங்காயம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நாம் திறந்து பார்க்கலாம் சாம்பார் எப்படி இருக்குன்னு.
A few moments later.
இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்தாச்சு. வெல்லம் இருந்தால் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்ல ஒரு திக்கான கண்டிஷன் வந்துருச்சு இல்லையா, இறக்கிடலாம். இப்போது இந்த பக்குவத்தில் இருக்கும்போது இறக்கிடலாம். இது நீங்கள் தண்ணி வேணுமா அல்லது கொஞ்சமாக சேர்த்துக்கலாமாங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ சுவையான சாம்பார் ரெடி. பருப்பு சேர்க்கல, நம்ம காய்கறி எதுவுமே சேர்க்காம சாம்பார் ரெடி பண்ணியிருக்கோம். இதுவும் ஒரு நாள் நீங்கள் வச்சு பாருங்கள், அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.